Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பிரதோஷத்தன்னைக்கு நான் எப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத பற்றியும், இந்த பிரதோஷ நாளில் நம்ம என்னெல்லாம் செஞ்சால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும், எந்த பொருளால் அபிஷேகம் செஞ்சால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இது எல்லாமே என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ருணம், நமக்கு வருத்தம் தரக்கூடிய எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதை வந்து ருணம் அப்படின்னு சொல்லலாம். நோய் நொடி பிரச்சனையாக இருந்தாலும், கடன் சுமையாக இருந்தாலும், தீராத குடும்ப பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே வந்து ருணம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளை ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கஷ்டம் தீர்க்கும் இந்த பிரதோஷ நாளை நமக்கு இருக்கிற கஷ்டங்களிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இன்றைய தினம் ஈசனை நினைத்தும் முருகப்பெருமானை நினைச்சும் நம்ம என்னெல்லாம் பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீரும், ஏ ஈசனுடைய எந்த மந்திரத்தை சொன்னால் நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தானாக விலகி செல்லும் அப்படின்றத பற்றி தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறாங்க. உங்களுக்கு தீராத கடன் சுமை இருந்தாலும் சரி, தீராத நோய் நொடி பிரச்சனை இருந்தாலும் சரி, இன்றைய தினம் கட்டாயம் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அந்த ஈசனை வழிபாடு செய்யணும். உங்கள் கையால் வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து ஈசனை வழிபட ருணம் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாங்க. பிரதோஷம் அன்னைக்கு சிவன் கோவிலேயே உட்கார்ந்து ஒரு வில்வ இலையில ஒரு மூணு மிளகை வச்சு சுருட்டி மென்று சாப்பிடலாம். சிவலிங்கத்தின் மேலிருந்து எடுக்கப்பட்ட வில்வ இலையை நம்ம சாப்பிடும்போது தீராத நோய் தீரும், உடம்பை பிடித்த தரித்திரம் விலகும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இது வந்து முதல் பரிகாரம். வில்வ இலையில மூணு மிளகு வச்சு நம்ம அங்கேயே சிவன் கோயிலே உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துடலாம். அதுவும் குறிப்பாக சிவன் மேலப்பட்ட வில்வத்துக்கு வந்து அதீத பலன் இருக்குங்க. ரெண்டாவது பரிகாரம் என்னன்னா, நம்மளுடைய கர்ம வினைகள் கரையணும் அப்படின்னா அன்னதானம் செய்யணும். அன்னதானம் செய்யறதுக்கு நாள் கிழமையே நம்ம பார்க்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் அன்னதானம் செய்யணுங்க. எல்லாராலையும் எல்லா நேரத்திலும் பணம் பணம் செலவு செஞ்சு அன்னதானம் செய்ய முடியாது. கொஞ்சம் சர்க்கரையோ கொஞ்சம் வெல்லமோ எதுவோ உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு பிரதோஷ நேரத்தில் கையில் இனிப்பு பண்டத்தோடு ஈசனை வந்து ஒன்பது முறை வலம் வந்து கையில் இருக்கிற வெல்லத்தை கோவிலில் இருக்கிற மரத்தடியில் போட்டுடணுங்க. கோவிலில் மரம் இல்லை அப்படின்னா மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அந்த வெல்லத்தை கொண்டு போய் போட்டுட்டோம் அப்படின்னா ஈ எறும்புகள் வந்து சாப்பிடும். நம்மளுடைய கர்ம வினைகள் குறையுங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வும் சீக்கிரமே கிடைக்குங்க. இன்றைய தினம் மாலை பிரதோஷ நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறப்பான பலனை தரும். இது வந்து ரெண்டாவது பரிகாரங்க.
ஈசனை வழிபட்டுட்டோம், வில்வ இலைகளையும் சாப்பிட்டுட்டோம், கர்ம வினைகள் குறைவதற்கு இனிப்பு பொருளையும் தானம் செஞ்சுட்டு அடுத்தபடியாக நம்மளுடைய கடன் தீர என்ன பரிகாரம் செய்யுது. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற பிரதோஷம், பிரதோஷ நேரத்திலேயே இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடியாதவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இதுக்கு தேவைப்படுறது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற ஒரு ஒன்பது மிளகு எடுத்துட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நம்ம தலையை வந்து ஒன்பது முறை சுற்றணுங்க. ஒன்பது முறை சுற்றும் போது இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படின்ற மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லி மிளகை வந்து தலையை சுற்றி நெருப்பில் போட்டுட்டா போதுங்க. நெருப்பில் அந்த மிளகு வெடித்து செதறது போல் நம்மளுடைய கடன் பிரச்சனையும் வெடித்து செதறி தூரம் போயிடுங்க. இதுதான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கிற ஒரு சூட்சமம். பிரதோஷ நேரத்தில் நீங்கள் கோவிலில் இருந்தீங்க அப்படின்னா சிவ தரிசனத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிரதோஷ நேரத்துக்கு கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்லேயே தான் இருக்கிறீங்க அப்படின்னா ஈசனுக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கில் கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து தலையை சுற்றிட்டு ஒன்பது முறை தலையை சுற்றிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த அந்த நெருப்பில் அந்த கற்பூரம் எரியுது பார்த்தீங்களா, அந்த நெருப்பில் இந்த மிளகை போட்டுடணுங்க. கற்பூரம் எரிந்து முடியும் வரை ஈசனை நினச்சி கடன் தீர பிரார்த்தனை வச்சுக்கணுங்க அப்படின்றது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இந்த நாள் ரொம்ப விசேஷங்க. செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் ரொம்ப ரொம்ப அதி அற்புதம் வாய்ந்தது. எல்லாருக்குமே ஈசனுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்குங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் கடனில் ஒரு பகுதியை நம்ம திருப்பி கொடுக்கும்போது அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் குறையும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஸோ நம்மளுக்கு இந்த பிரதோஷம் செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கிற பிரதோஷத்தை ருண விமோச்சன பிரதோஷம், நம்ம கடன் மட்டும் இல்லைங்க, நம்மளோட நோய் நம்மளை பிடிச்ச எல்லாமே போகணும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷத்தை வீட்டிலே இருந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை கோவிலில் போயிட்டு வழிபாடு செஞ்சாலும் சரி, அதீத பலனை தருங்க. வீட்டில் வந்து சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்க, இல்லை ஸ்படிகலிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகம் செய்யணுங்க. ஏன்னா அபிஷேக பிரியர் யாருன்னா நம்மளுடைய சிவனுங்க. எத்தனை அபிஷேகம் பண்ணுறோமோ அத்தனை சந்தோஷப்படுவாருங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குங்க. இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிட்டு சிவபெருமானை நினச்சி இந்த ஒரு மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய நாள்பட்ட நீண்ட நாள் ஆசைகள் கூட நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தை வந்து எப்போ சொல்லலாம் அப்படின்னா நாலரை டு ஆறு இந்த பிரதோஷ டைமில் இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறீங்க, இல்லை வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. வீட்டில் இருக்கிறவங்க பூஜை அறையில் சிவபெருமானுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் நீங்கள் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கோவிலில் கூட ஒரு இடத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. அப்படி உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளே சிவபெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லலாங்க.
வெளியே இருக்கிறீங்க, உங்களால் தீபம் கூட ஏற்ற முடியல அப்படின்னா கூட சிவனை உங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்திட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம டைமிங்கெல்லாம் நூற்றி எட்டு தரம் சொல்லணும், ஆயிரத்தி எட்டு தரம் சொல்லணும் அப்படின்லாம் வச்சுக்காம ஒரு பத்து நிமிஷம் உங்களுடைய விருப்பத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி மனசில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நினச்சிக்கிட்டு தங்களுடைய நீண்ட நாள் ஆசையில் ஏதாவது ஒரு ஆசை நிறைவேறணும் அப்படின்ற கோரிக்கை வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. ஓம் ரீங் சிவசிவ, ஓம் ரீங் சிவசிவ. ரொம்ப எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை முழு மனசோடு சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நினச்சி பிரதோஷ நேரத்தில் சொல்கிறவங்களுக்கு அவங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை வந்து இந்த பிரதோஷத்தில் மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னு கிடையாதுங்க. ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த வழிபாடுகள் எல்லாமே பிரதோஷ டைமில் செய்கிறது ரொம்ப விசேஷங்க. வில்வ இலையில மிளகு வச்சு சாப்பிட்றது, அதே போல் மிளகு வந்து ஒன்பது முறை தலையை சுற்றி நம்ம கற்பூரம் ஏறி வச்சு அதில் போடுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரதோஷம் அன்னைக்குமே செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற இந்த பிரதோஷ நேரத்தில் இந்த வழிபாடுகள் செய்கிறது நமக்கு அதீத பலனை தருங்க. இப்போ வந்து இந்த செவ்வாய்க்கிழமையோடு வந்த பிரதோஷ தினத்தில் நம்ம எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செஞ்சால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. பொதுவாக நம்மளுடைய எல்லா துன்பங்களையும் போக்கி பூலோக வாழ்க்கைக்கு மட்டுமில்லைங்க, மேலுலக வாழ்க்கைக்கும் வேண்டிய அனைத்து நலன்களையும் தரக்கூடிய மகிமை கொண்டது அப்படின்னு அப்படின்னு சொன்னால் அது பிரதோஷ வழிபாடுங்க. சாதாரண நாளில் நம்ம சிவன் கோயிலுக்கு போகிறத விட பிரதோஷ காலத்தில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வழிபடுறது அப்படின்றது அதிகமான பலன்களை நமக்கு தரும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. பிரதோஷ வழிபாட்டில் நேரம், இடம், தரிசனம் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம சரியாக தெரிஞ்சு கொண்டு சிவ வழிபாட்டினை செஞ்சால் பிரதோஷ வழிபாட்டோட முழு பலனையும் நம்மளால் பெற முடியுங்க. பிரதோஷத்தன்னைக்கு கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணுங்க. பிரதோஷ வேலையில் இங்கே அங்கே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து சித்தர்கள் வந்து அரூபமாக இருப்பாங்க, அவங்கள வந்து நம்ம மிதிச்சிருவோம் அப்படின்றதுனால பிரதோஷ வேலையில் இங்கும் அங்குமா நடக்கக்கூடாதுங்க. பிரதோஷ வேலையில் வந்து ஈசனை வந்து நந்தியோட ரெண்டு கொம்புகளுக்கிடையே தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே தான் தேவர்களுக்கு சந்தியா நிறுத்தத்தை ஈசன் ஆடி காட்டி அருளினார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதோஷ வேலையில சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க ஸ்ரீருத்ரத்தையும், தமிழ் மொழி தெரிஞ்சவங்க நீலகண்ட பதிகத்தையும் பாராயணம் செய்கிறது ரொம்ப விசேஷம். பிரதோஷ வேலையில ஈசன் வந்து ரிஷபத்தின் மீது ஆலய வலம் வரும்போது மூன்றாவது சுற்றில், அதாவது ஈசான வடகிழக்கு திக்கில் நடைபெறும் வழிபாட்டை தஸ் தரிசனம் பண்றது நமக்கு சிறப்பான புண்ணியம் தருங்க. ஈசான திக்கில் ஈசன் வந்து ஆலகால விஷம் அருந்திய பின் எழுந்து ஆனந்த தாண்டவம் ஆடிய போது கூடவே பூதகணங்களும் பூத நிறுத்தம் ஆடின. இதற்கென பிரத்யேகமாக ராகம், தாளம், வாத்தியம் இது எல்லாமே உண்டுங்க. பிரதோஷ நேரத்துல ஈசனுக்கு வில்வ தலங்களால மாலை தொடுத்து அணிவிப்பது பெரும் பாக்கியம் தருங்க. பிரதோஷ வேலை ரஜினி முக வேலை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அதுக்கு இரவின் முகம் அப்படின்றது பொருளுங்க.
தோஷம் அப்படின்னா குற்றமுள்ள அப்படின்னு பொருளுங்க. பிரதோஷம் அப்படின்னா குற்றம் இல்லாதது. குற்றமற்ற அந்த வேளையில ஈசனை வழிபட நம் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். ஈசன் வந்து விஷத்தை உண்டு சயனித்து பிறகு எழுந்து முதன் முதலாக சந்தியா தாண்டவத்தை ஆடியது ஒரு சனிக்கிழமை மாலையில தான் அப்படின்றதுனால சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நம்ம யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியிருந்தா அதுல இருந்து ஒரு சிறு தொகையை சனி பிரதோஷ வேலையில நம்ம அந்த கடனை திருப்பி தர அந்த கடன் சீக்கிரத்திலே அடைபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தினசரி கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டா பஞ்சமா பாவங்கள் விளங்கும். ஒரு சனி பிரதோஷ வழிபாடு நூத்தி எட்டு சிவ பூஜை செய்த பலன் உண்டாகுங்க. தினமே மாலை வேலையை தினப்பிரதோஷம் அப்படின்னும், வளர்பிறை தேய்பிறை திரியோதோசி நாட்கள்ல வரும் பிரதோஷம் பட்ச பிரதோஷம் அப்படின்னும், மகா சிவராத்திரிக்கு முன்னாடி வரும் பிரதோஷம் மகா பிரதோஷம் அப்படின்னும் அழைக்கப்படுங்க. மகா சிவராத்திரிக்கு முன்னாடி வரும் பிரதோஷம் சனிக்கிழமை அன்னைக்கு வந்தது அப்படின்னா அது வந்து சனி மகா பிரதோஷம். அன்னைக்கு ஈசனை தரிசிச்சோம் அப்படின்னா ஆயிரம் மடங்கு இல்லைங்க, கோடி மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகள் பிரதோஷ தரிசனம் செய்யறவங்களுக்கு சிவலோக பதவி கிட்டும். பிரதோஷ வேளையில ஈசன் ஆடும் தாண்டுவதற்கு அம்பிகை பாட, நான்முகன் தாளம் போட, சரஸ்வதி வீணை மூட்ட, நரநாராயணர்கள் மத்தளம் இசைக்க, இந்திரன் புல்லாங்குழல் வாசிக்க, லக்ஷ்மி கஞ்சிரா இசைக்க, ஏழு கோடி இசைக்கருவிகளை கந்தர்வர்கள் மீட்டுவதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. பிரதோஷ காலங்கள்ல ஈசனுடைய கருவறை கோமுகம் அருட்சக்தியோடு தொடங்குறதுனால அதை பக்தியோடு வணங்கணுங்க. ஆலகால விஷத்தை கண்டு பயந்த தேவர்கள் முன்னும் பின்னுமாக ஓடியதை நினைவுறுத்தும் வகையில் பிரதோஷ வேளையில சோம சூக்த பிரதட்சணம் செய்யப்படுங்க. அது வந்து அனந்த கோடி பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசன் வந்து பாற்கடலிலிருந்து வெளிவந்த ஆலகால விஷத்தை சாப்பிட்ட போது அதனுடைய உஷ்ணம் அவரை தாக்காமல் இருக்க அஸ்வினி தேவர்கள் மயில் பீலி ஆலவட்டத்தை வந்து வீசுவாங்க. அதன் நினைவாக இன்னைக்குமே பிரதோஷ வேளையில பல கோவில்ல ஈசனுக்கு மயில் விறகால விசிறியாத வீசுறாங்க. சிவனை வழிபட ஏற்ற காலம் சாயரட்சை, அதிலும் சிறந்தது சோமவாரம், அதிலும் சிறந்தது மாத சிவராத்திரி, அதிலும் சிறந்தது பிரதோஷம். பிரதோஷ தரிசனம் செய்யறவங்க எல்லா தேவர்களையும் தரிசித்த புண்ணியத்தை பெறுவாங்க. ஏழ்மை ஒழியவும் நோய் தீரவும் கெட்ட நோய்களுடைய துயர் மடியவும் பிரதோஷ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பிரதோஷத்தோட பிரதோஷ வேளையில சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகம் பண்ற ஒவ்வொரு பொருட்களுக்குமே ஒவ்வொரு பலன் உண்டுங்க. நம்ம பால்னால அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. தயிர்னால அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா பல வளமும் உண்டாகும். தேனால அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா இனிய குரல் கிடைக்கும். பழங்களால் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா செல்வம் பெருகும். நெய்யினால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா முக்தி பேரு கிட்டும். இளநீரால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். சர்க்கரையால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா எதிர்ப்புகள் மறையும். எண்ணெயினால் நல்லெண்ணெயினால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சுக வாழ்வு கிடைக்கும். சந்தனம் சிறப்பான சக்திகளை பெறலாம். மலர்கள் வந்து தெய்வ தரிசனம் கிடைக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்கு. நமக்கு என்ன பலன் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கூட நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாங்க.
இப்போ ஒவ்வொரு கிழமையில வருது பார்த்தீங்களா பிரதோஷம், அதுக்கு என்ன பலன் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஞாயிறு பிரதோஷ வழிபாடு நமக்கு வந்து சுப மங்களத்தை தருங்க. திங்கட்கிழமையில பிரதோஷம் வந்தது அப்படின்னா அது வந்து சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல எண்ணமும் நல்ல அருளும் நமக்கு கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமையில பிரதோஷ வழிபாடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா பஞ்சம், வறுமை, பட்டினி அகலும், கடன் பிரச்சனை தீருங்க. புதன்கிழமை பிரதோஷ வழிபாடு நாம செஞ்சோம் அப்படின்னா நல்ல புத்திர பாக்கியம் நமக்கு கிடைக்குங்க. வியாழக்கிழமை பிரதோஷம் வந்து திருமண தடை விலகி மாங்கல்ய பலன் நமக்கு கிட்டுங்க. வெள்ளிக்கிழமை பிரதோஷ வழிபாடு நாம செஞ்சோம் அப்படின்னா எதிரிகள் எதிர்ப்புகள் விலகுங்க. சனிக்கிழமை பிரதோஷம் வந் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எல்லா துன்பமும் நம்மளை விட்டு போயிடுங்க. இந்த ஆறு நாளும் வழிபாடு நமக்கு செய்ய முடியல, பிரதோஷ நாளில் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் சனிக்கிழமை ஒரு நாள் வழிபாடு செஞ்சாவே நமக்கு எல்லா பிரச்சனைகள் எல்லா துன்பங்களும் நம்மளை விட்டு விலகி போயிடுங்க. இன்னைக்கு வந்து பிரதோஷ வழிபாடு பற்றி முழுமையான தகவல்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எந்த பொருளால் அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும், எந்த கிழமையில பிரதோஷம் வந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அதோட நம்மளுடைய எல்லா துன்பங்களும் நீங்கணும் அப்படின்றதுக்காக எளிமையான முறையில் வீட்லேயே எப்படி வழிபாடு செய்யறது, கோவிலில் எப்படி போயிட்டு வழிபாடு செய்யறது அப்படின்றத பற்றியெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட உடனே ஷேர் பண்ணிடுவேங்க. இதனால ஒருத்தர் பலனடைஞ்சா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, இந்த முறைகளெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பிரதோஷ வழிபாட்டோட முழு பலனையும் உங்களால் பெற முடியுங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends. ஓம் நம சிவாய, சிவாய நம.